Welcome to Kamala's fantasy. இது ஒரு முக்கியமான பதிவுனே சொல்லலாங்க. இந்த வருஷம் தந்தேரஸ் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தந்தேரஸ் நாள் மார்வாடிகள் செய்யும் முக்கியமான வழிபாடு. அதாவது தந்தேரஸ் நாளில் மார்வாடிகள் அந்த நாளில் தாங்க முக்கியமான ஒரு மூன்று வழிபாடு அவங்க செய்வாங்கங்க. ஏன் அந்த நாளில் செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த நாளில் செய்கிற பூஜை வழிபாட்டுக்கு மிகுந்த சக்தி உண்டு, பலம் உண்டு. ஏன்னா அந்த நாளில் திரியோதசி திதியும் அந்த நாளில் தாங்க இருக்குது. அந்த நாளில் நம்ம புதுசாக துணி எடுக்கிறதும், புதுசாக ஒரு பொருள் எடுத்து வீட்டில் சேர்க்குறதும், பொன் நகைகள் எடுக்கிறதும், இந்த மாதிரி வெள்ளி சாமான்கள் வாங்குறதும், தனதானியம் வீட்டில் அரிசி பருப்பு சர்க்கரை அந்த மாதிரி பொருட்கள் வாங்குவதும், வீட்டு சாமான்கள் வாங்குவதும், டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் அந்த மாதிரி வாங்குவதும், புதுசாக நிலம் வாங்குறதும், வீடு கட்டுறதுக்கு புதுசாக நம்ம காசு கொடுக்குறதும், இந்த மாதிரி பல இது சொல்லிக்கிட்டே போகலாங்க. அந்த அன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். அந்த அன்னைக்கு நம்ம எதை செஞ்சாலும் அது பெருகும். அதுதான் தந்தேரஸ் நாள். அதான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தனதானியத்துக்கு பஞ்சமே வராது, அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கு பஞ்சமே வராது. அந்த நாள் தான் அந்த தந்தேரஸ் நாள். வட இந்தியர்கள் அதாவது மார்வாடிகள் அந்த நாளில் தான் முக்கியமாக வழிபாடு செய்வாங்க. அவங்க என்னென்ன வழிபாடு செய்கிறாங்க அப்படின்றதையும், தந்தேரஸ் நாள் இந்த வருஷம் எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும், லக்ஷ்மி குபேர பூஜை தந்தேரஸ் நாளில் செஞ்சால் நல்லதா, இல்லைன்னா தீபாவளி நாளில் செய்கிறது நல்லதா, எந்த நாளில் நாங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யணும், இல்லைன்னா ரெண்டு நாளும் செய்யணுமா அப்படின்னு நிறைய சகோதரிகளுக்கு சந்தேகம் இருக்குங்க. அதற்கான தெளிவான விளக்கம் இந்த பதிவில் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வருஷம் தந்தேரஸ் நாள் எந்த நாளுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த நாளில் வட இந்தியர்கள் அதாவது மார்வாடிகள் செய்கிற முக்கியமான ஒரு பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை. அதுவும் அவங்க மாலை நேரத்தில் செய்வாங்கங்க. ஏன்னா அந்த நாள் செய்கிறது ரொம்ப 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 சிறப்பான ஒரு விசேஷமான நாள். அதனால் அந்த நாளில் செய்வாங்கங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த நாள் என்ன பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்வந்திரி கடவுளுக்கு வந்து ஒரு விளக்கேற்றி வச்சா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா தன்வந்திரி பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் உடம்பு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, ஆப்ரேஷன் செய்ய போகிறோம், நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், ஆப்ரேஷன் செஞ்சவங்க கூட அவங்க அவங்களுடைய உடம்பு இதற்கு மேலே நல்லா இருக்கணும், உடம்பு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம் அத்தனைக்கும் தன்வந்திரி பகவான்கிட்ட வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு கைமேல் பலன் உண்டுங்க. அதுவும் அந்த அன்னைக்கு விளக்கு போடுறது ரொம்ப விஷ விசேஷமானதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வழிபாடுன்னு யம தீபம். யம தீபம் பொதுவாக திரையோதசி திதியில தான் ஏற்றுவாங்க. அந்த அன்னைக்கு திரையோதசி திதி பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் ரெண்டரை மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் பத்தொம்போதாம் தேதி மதியம் மூணு மணி வரைக்கும் இருக்குங்க. அப்போது அக்டோபர் பதினெட்டாம் சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நீங்கள் யம தீபம் ஏற்றி வைக்கணும். மார்வாடிகளும் இந்த பூஜையை செய்வாங்க. இந்த மூன்று பூஜையும் மார்வாடிகள் செய்கிற ஒரு ரகசிய வழிபாடு தாங்க. அதனால்தான் மார்வாடிகள் எப்போவுமே ஒரு செல்வ செழிப்போடு இருக்கிறத நாம் பார்க்குறோங்க. சரி, இப்போ நம்ம பல சகோதரிகள் கேட்ட கேள்விக்கான விளக்கத்தை இப்போ நம்ம பார்த்துடலாங்க. அதாவது அவங்க கேள்வி என்ன? லக்ஷ்மி குபேர பூஜை தன்தேரஸ் நாளில் செய்யலாமா அல்லது தீபாவளி நாளில் செய்யலாமா? எந்த நாளில் செய்கிறது, எந்த நாளில் செய்தால் கூடுதல் சிறப்பு அப்படின்றது தான் அவங்க கேள்வி. இப்போது லக்ஷ்மி குபேர பூஜை தன்தேரஸ் நாளில் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தன்தேரஸ் நாளில் செய்யணும்? வட இந்தியர்கள் அந்த நாளில் செஞ்சு தான் அவங்க கூடுதல் சிறப்பு அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்தேரஸ் நாளில் நம்ம செஞ்சோன்னா தனதானியத்துக்கும் அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் செல்வ வளத்திற்கும் பஞ்சமே வராது. சனிக்கிழமை அக்டோபர் பதினெட்டாம் தேதி நீங்கள் தன்தேரஸ் நாளில் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சீங்கன்னா ரொம்ப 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 சிறப்புங்க. அந்த நாளில் நீங்கள் விட்டுட்டீங்க, என்னால் செய்ய முடியலை, ஏதோ ஒரு காரணத்தால் உங்களுக்கு விட்டு போயிடுச்சு அப்படின்னா தீபாவளி நாளில் நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன் தீபாவளி நாளில் சிறப்புனா, தீபாவளி நாளில் வர அமாவாசை திதியில் தான் மாலை நேரத்தில் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறோம். அந்த நாளில் செய்கிறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா தீபாவளின்றது தீப திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீப திருநாளில் பார்த்தீங்கன்னா தேவாதி தேவர்கள் எல்லா தேவர்களும் மாலை நேரத்தில் அந்த தீப திருவொளியில் எல்லா தேவர்களும் வலம் வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதில் நம்ம மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சோன்னா அந்த நாணயத்தை நம்ம சத்தம் எழுப்புவோம். அந்த சத்தத்திலேயே குபேரர் வலம் வரும்போது நம்ம வீட்டிற்கு வந்து ஐக்கியம் ஆயிடுவார் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அவர் வீட்டுக்கு வந்துட்டாலே அங்கே செல்வ வளத்துக்கு பஞ்சமே இருக்காதுங்க. அதனால தான் தீபாவளி அன்னைக்கு செய்கிற லக்ஷ்மி குபேர பூஜை மிக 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 சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தன்தேரஸ் நாளில் செஞ்சாலும் சிறப்பு தான், தீபாவளி நாளில் செஞ்சாலும் அதிப அதீத பலன்களை நீங்கள் அடையலாம். இந்த நாளில் செய்ய முடியலன்னா இந்த நாளில் செய்யுங்க, தீபாவளி நாளில்.
இந்த ரெண்டு நாளும் நான் செய்கிறேன்னா இன்னும் இன்னும் கூடுதல் சிறப்பு தாங்க. ரெண்டு நாள்லையும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். உங்கள் கேள்விகளுக்கான விளக்கங்கள் இதில் நீங்கள் தெளிவடைஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மேலும் இதற்கொண்டு உங்களுக்கு நிறைய ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தரேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் யம தீபம் எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும், யாரெல்லாம் ஏற்றணும், யாரெல்லாம் ஏற்றக்கூடாது போன்ற ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி குபேர பூஜையும் ஒரு தனி பதிவு கொடுத்துருக்கேங்க. எப்படி காயின்ஸ் வச்சு அர்ச்சனை பண்ணணும், என்ன நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்ற ஒரு தனி பதிவும் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தந்தேரஸ் நாள், அந்த நாளில் எப்படி நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்யணும், எந்த மாதிரி நம்ம செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், தந்தேரஸ் பதிவும் தனியாக நான் கொடுத்துருக்கேன். இந்த மூணு பதிவோட லிங்க்கும் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.